உடம்புல வலி இருந்தால் தான் நாம் என்ன செய்ய என்ன வேலை செய்யணுங்கிறதே நம்ம கண்ணுக்கு தெரியும். நாம் செய்ய போகிற வேலையே நம்ம கண்ணுக்கு தெரியும். உடம்புல வலியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செய்ய வேண்டிய வேலையே நம்ம கண்ணுக்கு தெரியாது. உடம்புல வலி இருந்ததுன்னா, ஏன்னா வேலை செய்கிறதுங்கிறது வந்து நம்ம தொடர்ச்சியாக வேலை செய்யணும். அடுத்து ஒரு வேலை முடிக்கிறோம், அடுத்து என்ன வேலை செய்யணும், அடுத்து என்ன வேலை செய்யணும், அதை நம்முடைய மூளை வந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து தொடர்ச்சியாக வேலை செய்யணும். அதுக்கு வலி தேவை. உடம்புல உடம்புல வலி இருந்தால் தான் அடுத்தடுத்து நீ இன்னும் என்ன வேலையை செய்யணும் அப்படின்ட்டு அது முன்கூட்டியே உனக்கு வந்து தெரிவிச்சிடும். அப்போ வந்து உடம்புல வலி வலி இருக்கணும், வலியோடு உழைக்கணும். வலியை பார்த்து பயப்படக்கூடாது. உடம்பு வலிக்கும், ஐயோ உடம்பு வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வலியை பார்த்து பயந்தோன்னு வச்சுக்கோங்களேன், உடம்புல அப்போ வலியே ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து அது அதற்கு தகுந்தாற்ப வந்து நம்ம கடி உடல் உழைப்பில் ஈடுபடாமல் உடற்பயிற்சி செய்யாமல் நம்ம ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னா நாம் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாமல் போயிடும். அதாவது ஒரு நம்மளை முன்னேறு முன்னேற்றுவதற்கான ஒரு வேலை வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. சும்மா சாதாரண வேலை, உடம்புல வலியே இல்லைன்னா அதற்கு தகுந்த வேலை தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். ரொம்ப மென்மையான வேலை அல்லது ரொம்ப சாதா அந்த வேலையை செய்வதன் மூலமாக நமது வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் நம்ம அடைய முடியாது. உடம்புல வலி இருக்கும்போது நாம் செய்கிற வேலை இருக்குல்ல, அதுதான் வந்து நம்மளை முன்னேற்றம். அதனால் முன்னேற்றத்திற்குரிய வேலைகளை நாம் செய்யணும், செயல்களை நாம் செய்யணும் அப்படின்னா நம்மை முன்னேற்றுவதற்கான அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வருவதற்கான நமது வெற்றியில் வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும், முன்னேறணும் அப்படின்னா நம்ம உடம்புல வலி இருக்கணும், வலியோடு வேலை செய்யணும். அப்போ தான் வந்து வெற்றி பெற முடியும். வ வலி இல்லாமல் செய்கிற வேலைகளும் இருக்குது. வலி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் படுத்து தூங்கிடுறது, பத்து மணிக்குன்னா படுத்து தூங்கிடுறது, அப்புறம் காலைல ஏழு மணி வரைக்கும் தூங்குறது. இப்படி வலியை பார்த்து பயந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை. நைட்டுனா கண்டிப்பாக என்னால் வேலை செய்ய முடியாது, உடம்பு பயங்கரமாக வலிக்கும்பா, எனக்கு கஷ்டம், நடக்க முடியாது. அந்த மாதிரி வலியை பார்த்து பயந்துக்கிட்டே நம்ம வேலை பார்த்தோம்னா நம்முடைய வேலை வந்து அதோட அது அந்த அளவுக்கு ம பெருசாக இருக்காது, சாதாரணமான வேலையாக தான் இருக்கும் அது. அதனால் வந்து வலியோடு வேலை பார்க்குறோம்ல, அந்த வேலை கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். கனவு கண்டால் வெற்றி நிச்சயம்னு சொல்கிறாங்களா. கனவு எப்போ வரும்னா வலியோட வேலை பார்க்கும்போது தான் கனவே வரும். வலியோட கடமை கடமைகளை செய்யணும். உடம்புல வலி இருக்கணும், அந்த வலியோட கடமைகளை செய்யணும். வலிக்கு பயந்து கடமைகளை இதோட முடிச்சுப்போம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னா கனவுகள் தோன்றாது. அதனால் வலி உடம்புல வலி ஏற்படுற அளவுக்கு நம்ம கடமைகளை செய்யணும். வலியோடு அந்த கடமைகளை செய்யணும். வலியோடு தூங்கணும். வலியோட காலைல ஆறு மணிக்கு உள்ளே எழுந்திரிச்சிடணும். ஆறு மணிக்கு மேலே தூங்கக்கூடாது. உடம்புல வலி இருந்தாலும் காலைல ஆறு மணிக்கு மேலே எழுந்திரிச்சிடணும். ஆறு மணிக்கு மேலே தூங்கக்கூடாது. அந்த மாதிரி வலியோடு உழைக்கும்போது, வலியோட ஒரு கடமைகளை செய்யும்போது ஒரு கனவு வரும். அந்த கனவு நிச்சயம் பலிக்கும்.
நம்ம கனவு நிச்சயம் பலிக்கும் என்பதற்கான அறிகுறி தான் அந்த கனவு. நம்ம கடமையை செய்கிறோம்ல, கஷ்டப்பட்டு கடமையை செய்வோம், உடம்புல வலியாக இருக்கும், அப்போ நம்ம கடமைகளை செய்வோம். அப்படி செய்யும்போது நாம் அடைய போகிற அந்த செயல் வந்து எதிர்காலத்தில் வெற்றி அடையும் என்பதை அந்த கனவுகள் வந்து உங்களுக்கு உணர்த்தும். நீங்கள் வந்து வெற்றி பெறுவது போன்று, உங்களை பாராட்டுவது போன்று, பலரும் உங்களை பாராட்டுவது போன்று, அந்த மாதிரியெல்லாம் கனவு வரும். கனவு வந்து அப்படி தான் வரும். நீங்கள் அந்த கடமை செய்வதற்கான பலன்களை தான் கனவு காணும் உடம்பு. ஏன்னா அந்த கடமை செய்வதற்கு மனசுக்கு ஒரு நம்பிக்கை தேவை. அதனால் நீங்கள் ஒரு செயலை செய்யும்போது எதிர்காலத்தில் அந்த செயல் குறித்து உங்களை பாராட்டுவது போன்று உங்களுக்கு கனவு வரும். நீங்கள் ஒரு தேர்வுக்கு படிக்கிறீங்க, ஒரு அரசு வேலைக்காக நீங்கள் ஒரு போட்டித் தேர்வுக்காக படிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு கனவு வரும், நாளைக்கு அந்த வேலை கிடைக்கிற மாதிரி, எல்லார்ட்டையும் எல்லோரும் உங்களை பாராட்டுற மாதிரி. அப்படி அது மாதிரி ஏதாவது அது சம்மந்தமாக கனவு வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அது சம்மந்தமாக உங்களுக்கு கனவே வரல அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் படிக்கிறதுல நீங்கள் வெற்றி பெற மாட்டீங்க அப்படின்னு அர்த்தம். எந்த ஒரு செயல் செஞ்சாலும், நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க, நீங்கள் ஒரு டேரக்டராக இருக்கலாம், நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க, உடம்புல ஒரு வலியோட நீங்கள் அந்த வேலையை செய்கிறீங்க அப்படிங்கும்போது நாளைக்கு அந்த படம் வெற்றி அடைகிற மாதிரி உங்களுக்கு வந்து கனவுகள் வரும். பகல்லே வேலை செய்யும்போதே அந்த கனவுகள் வரும், தூங்கும்போது வர்றது கிடையாது. வேலை செய்யும்போதே அந்த கனவுகள் வரும், அந்த படம் வெற்றி அடைகிற மாதிரி, எல்லோரும் பாராட்டுற மாதிரி. அந்த கனவுகள் இயல்பாகவே வரும், நீங்களாக நினைக்கக்கூடாது, அது இயல்பாகவே வரும். அப்படி வரலன்னா உங்கள் உழைப்பு போதலை, பத்தலைன்னு அர்த்தம். இன்னும் அதை வந்து விரைவுபடுத்தணும், இன்னும் கடினமாக உழைக்கணும், நேர்மையாக உழைக்கணும், அதான் முக்கியம். அந்த கனவுகள் வரணும், அதை அதை ஒரு அடையாளமாக அறிகுறியாக நினச்சிக்கணும், வெற்றியின் அறிகுறியாக நினைத்து நினச்சிக்கணும். அப்படின்னா நம்ம நேர்மையாகவும் உழைக்கணும். நேர்மை இல்லைன்னா அந்த கனவு நம்ம நாமளே நினச்சிப்போம், அந்த கனவை நாமளே வர வச்சுப்போம். அப்படி வர வச்சு அது வந்து வெற்றி பெறாது. அதனால் நம்ம நேர்மையாக இருந்து நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கும்போது, உடம்புல வலியோடு உழை உழைக்கும்போது அந்த கனவுகள் நமக்கு இயல்பாக வரும். அப்படி உழைக்காத போது, இப்போ இன்றைக்கி உழைக்கிறீங்கன்னா இன்றைக்கி வரும் அந்த கனவு, நாளைக்கு உழைக்கலையா அது நாளைக்கு வராது. அதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு அந்த கனவுகள் வருவது என்பது நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை, அது வந்து மூளையின் செயல்பாடு. அதை வந்து அதை அதன் போக்கில் விட்டுறணும். அப்போ அது வருவதை வைத்து நீங்கள் கண்டுபிடித்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி ஏன் வரவில்லை, இரண்டு நாட்களாக அது போன்று கனவுகள் ஏன் வரவில்லை? அப்படி என்றால் இரண்டு நாட்களாக நமது உழைப்பில் உழைப்பு அந்த அளவுக்கு சரியாக இல்லை. அதனால் அதற்கு அதற்கு நாம் என்ன செய்யணும், தீவிரமாக உழைக்கணும் அப்படின்ட்டு நம்ம அதை ஒரு அறிகுறியாகவும் அடையாளமாகவும் வச்சுக்கணும்.
வலியை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. வலியை எதிர்த்து போ எதிர்த்து நிற்கணும். வலியை வந்து பார்த்து பயந்துட்டு, ஐயோ உடம்பெல்லாம் வலிக்குது, நான் கொஞ்சம் தூங்கிக்கிறேன், ஐயோ உடம்பு எதுனா ஆகிடுமோ, உடம்பெல்லாம் இப்படி வலிக்குதே, நேற்று சரியாக தூங்கலையே, அதை பற்றி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு நம்ம வந்து எப்போவும் தூக்கத்துக்கு கவனம் செலுத்தும் போது நம்ம வந்து அந்த முன்னேற்றம் என்பது, தன்னம்பிக்கை என்பது ஏற்படாது. அதனால் வலியை பார்த்து பயப்படக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. வலியோடு உழைக்க வேண்டும்.